Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் பதினொன்னே கால் சென்ட் இடத்துடன் தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது ஓட்டு வீடு. இந்த வீட்டோட மொத்த விலையே இருபத்தி நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. அதுலேயும் நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லைக்கான் கிளிக் பண்ணி பெல்லைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் ஈரோடு டு கொடுமுடி ரோட்டில் சோளங்கபாளையம் நால் ரோட்டில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பழனி கவுண்டம்பாளையமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பஸ் நம்பர் முப்பதுடைய லாஸ்ட் ஸ்டாப்புங்க இது. மொத்தமாக பதினொன்னே கால் சென்ட் இடம் இருக்குது. இது கிழக்கு பார்த்த வீடு. இதில் ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரிமைனிங் ஃபுல்லாக எம்டி லேண்டாக இருக்குங்க. இந்த வீட்டில் பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு சைஸில் ஒரு ஹாலும், பத்துக்கு பன்னிரெண்டு சைஸில் பெட்ரூமும், எட்டுக்கு பத்து சைஸில் கிச்சன் ரூமும், எட்டுக்கு ஆறு சைஸில் பாத்ரூமும் இருக்குங்க. இபி சர்வீஸும் போர்வெல்லும் அவைலபிளாக இருக்குது. இந்த பதினொன்னே கால் சென்ட் இடத்தோட இந்த வீட்டின் மொத்த விலை இருபத்தி நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம். Amount negotiable. இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.